இப்போ தெரிகிறதா jaishankar ஏன் முன்வரிசையில் அமர்ந்தார் என்று? மோடி trump செய்த தரமான சம்பவம். ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற trump குறித்து செய்திகளை வெளியிட்டு வந்த வேளையில் இப்போது மற்றொரு முக்கிய செய்தி உலகம் முழுவதுமே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அமெரிக்காவின் கேபிட்டல் கட்டிடத்தின் ரோட்டுண்டா அரங்கில் நடந்த டொனால்டு டிரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் பிரதிநிதியாக சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar முன்வரிசையில் அமர்ந்திருந்தார். அமெரிக்க அதிபரின் பதவியேற்பு விழாவில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தது இந்தியாவுடன் trump நிர்வாகம் நெருக்கமான உறவினை வைத்துக் கொள்ள விரும்புவதை தெளிவாக காட்டியது. jaishankar ஈக்வடார் அதிபர் டேனியல் நோபாவுடன் முன்வரிசையில் அமர்ந்திருந்தார். இரண்டு வரிசை தள்ளி ஜப்பானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டகேஷி இவாயா மற்றும் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வாங் அமர்ந்திருந்தனர். ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் குவாடில் அங்கம் வகிக்கின்றன. அமெரிக்காவும் இந்தியாவும் அதில் உள்ளன. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar வெளியிட்டிருந்த எக்ஸ் பதிவில், வாஷிங்டனில் அதிபராக டொனால்டு trump மற்றும் துணை அதிபராக JDVance பதவியேற்பு விழாவில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தியது பெரிய கௌரவமாக இருந்தது என்று தெரிவித்திருந்தார். அதேபோல் டொனால்டு டிரம்புக்கான பிரதமர் நரேந்திர மோடியின் கடிதத்தினையும் jaishankar கொண்டு சென்றதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. அமெரிக்க அதிபரின் பதவியேற்பு விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் கலந்து கொண்டது அரசு மற்றும் அரசாங்க தலைவர்களின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க சிறப்பு தூதர்களை அனுப்பும் இந்தியாவின் நடைமுறையின் அங்கமே என்று தெரிவித்தனர். இதனிடையே டொனால்டு trump அதிபராக பதவியேற்றதற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி, எனது அன்பு நண்பர் டொனால்டு டிரம்புக்கு அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக நீங்கள் பதவியேற்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுக்கு எனது வாழ்த்துக்கள். நமது இரு நாடுகளின் நலனுக்காகவும் உலகின் சிறப்பான எதிர்காலத்தை வடிவமைக்கவும் மீண்டும் நாம் ஒன்றிணைந்து பணியாற்றுவதை நான் எதிர்நோக்குகிறேன். எதிர்கால வெற்றிக்கான பதவி காலத்துக்கு எனது வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் டிரம்பின் முதல் பதவி காலத்தின் நினைவுகளையும் பகிர்ந்திருந்தார். முன்னதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அமெரிக்க தலைநகரில் சக வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்தார். அதேபோல் புனித ஜான் தேவாலயத்தில் நடந்த பதவியேற்பு பிரார்த்தனையிலும் jaishankar கலந்து கொண்டார். இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கே முன்வரிசையில் இடமா? அப்படியென்றால் இந்தியா அமெரிக்கா உறவு என்பது எந்த அளவில் மாறப்போகிறது என ஒருபுறம் பேசி வரும் வேளையில் சீனா போன்ற நாடுகள் இந்தியா அமெரிக்கா நாடுகளின் தலைவர்களின் நட்பை பெரிதும் ரசிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.